சூரியன் உச்சம் பெறுகிற ராசிங்க. பாரபட்சம் பார்க்காத ஒரு கிரகம் சூரியன். ஒருவருடைய சுய ஜாதகத்தை வச்சு தான் நம்ம இதை ப்ரிடிக்ட் பண்ணணும். இயல்புல இந்த லக்னத்தில் பிறந்தாலே நாற்பது சதமானம் இந்த தொழில்கள்லாம் இவங்களுக்கு செட் ஆகும். அதில் ஒன்று, எந்த உறவுகிட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும்னா அன்பு நண்பர்களே, நன்மைகளை தரக்கூடிய தசைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பாக்யாதிபதியாக வருவது குரு பகவான். அப்போ குரு பகவானினுடைய தசை அப்படிர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேஷ லக்னக்காரர்களுக்கான வாழ்வியல் பலன்களை தாங்க பார்க்க இருக்கோம். அதாவது மேஷ லக்னம், மேஷத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மேஷ லக்னக்காரங்க, இதை வந்து மேஷ ராசிக்காரர்கள் ஒரு இருபது சதமானம் எடுத்துக்கிடலாம். மேஷ லக்னக்காரர்கள் அப்படியே முழுமையாக எடுத்துக்கலாம். லக்னத்துக்கு முதன்மையான பதிவு, சரிங்களா? மேஷம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாங்க பொதுவாகவே ஒரு தலைமை குணம் நிறைந்த ஒரு லக்னம். எதை எடுத்தாலுமே ஒரு தாராள குணம், ஒரு தலைமை பண்பு. இந்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க பாருங்க, மேசமா அப்படியே கோவக்காரங்க தாங்க. மேசன்னா அப்படியே சுறுசுறுப்பாக இருப்பாங்க, வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவாங்க. அவங்ககிட்டலாம் போய் நம்ம பேசவே முடியாதுங்க அப்படிலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் எந்த அளவுக்கு அவங்க கிட்ட கோபம் இருக்கோ அந்த அளவுக்கு நேர்மையாளர்கள். சூரியன் உச்சம் பெறுகிற ராசிங்க. பாரபட்சம் பார்க்காத ஒரு கிரகம் சூரியன். அதே போல் தான் பாரபட்சம் பார்க்காத ஒரு ராசியான மேச ராசியில் அவர் உச்சமாவர். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க வெளியில் பார்க்கறதுக்கு தான் அப்படியே ஒரு டெரர் மாதிரி ஏதோ ஒரு கம்பீரமான ஆட்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உண்மையே உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயால குணம் மிக்கவர். இந்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த கோவம் இருக்கிற இடத்துல தாங்க குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வார்த்தைக்கு உண்மையிலேயே ஒரு பாத்திரம்னா அது மேச லக்னம் மேச ராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லாமல் மேஷத்தை பொறுத்த மட்டும் அவங்க கிட்ட இருக்கிற ஒரு வெரி இம்பார்ட்டண்ட்டான குணம் என்னென்னா, ஒரு கண்கலங்கி அவங்க கிட்ட பேசுறீங்க, அவங்கள நீங்கள் வந்து எதிர்த்து நின்னெல்லாம் ஜெயிக்க முடியாது. சென்டிமெண்ட்டாக பேசுனீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அடிமைகள் மேஷ லக்னக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு தலைமை குணத்தில் இருக்கணும், அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு தகுதியான ஆட்கள், சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு பண்பு நலன்களை கொண்ட ஒரு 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 அமைப்பு அதுன்னா இவங்க தான், மேஷ லக்னக்காரங்க தான். சரி, இப்போ இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு இயல்புல என்னென்ன தொழில் வேலை அமைப்புகள் செட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒருவருடைய சுய ஜாதகத்தை வச்சு தான் நம்ம இதை ப்ரிடிக்ட் பண்ணணும். இயல்புல இந்த லக்னத்தில் பிறந்தாலே நாற்பது சதமானம் இந்த தொழில்கள்லாம் இவங்களுக்கு செட் ஆகும். அதில் ஒன்று, நீங்கள் எங்கே வேணாலும் வேலை பாருங்க, ஆனால் வேலை வாங்குற மாதிரியான வேலைகள் எல்லாமே இவங்களுக்கு செட் ஆகும். அதாவது நிர்வாகம். இப்போ ஒரு கம்பெனின்னு போயிட்டீங்க, கீழ்நிலையில் இருக்கிற சூப்பர்வைசர்லேருந்து மேலே இருக்கிற மேனேஜர் வரைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் வரைக்கும் எல்லா போஸ்ட்லையும் நிர்வாகத்தில் இவங்க இருப்பாங்க. ஒன்று மேச லக்னக்காரங்களாக இருப்பாங்க, இல்லை சூரியன் வலுப்பெற்றவங்களா இருப்பாங்க, சூரியனோ செவ்வாயோ. அந்த மாதிரி மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நிர்வாகம் சிறப்பு. அதே போல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எந்த இடங்கள்ல இருந்தாலும் அரசு, அரசியல், அரசாங்கம் அப்படின்னு ஒரு அதிகாரம் செலுத்துகிற அமைப்புகளில் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதே போல் பெரும்பான்மையானவர்கள் மருத்துவத்துறை சார்ந்தும் இந்த சிவில்னு சொல்லக்கூடிய சிவில் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறது, கவர்மெண்ட்ஸ் கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறது, அந்த மாதிரியான அமைப்புகளையும் ஒரு சிலர் மருத்துவத்துறை சார்ந்து நல்ல உயர்நிலை அமைப்புகளையும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தன்னார்வலர்கள், தொண்டு செய்பவர்கள், சேவை செய்பவர்கள், அதெல்லாம் இந்த மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அதிகமாகவே அமைவாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய அமைப்பு படி பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து புதனோ இல்லை குருவோ வலுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா சொல்லி கொடுக்குற துறைகள்ல மிக உயரிய பொறுப்புகள்ல இருக்கிறது. அதாவது எங்க இருந்தாலுமே அந்த உயர்மட்ட பொறுப்புகள் வேலை வாங்குற இடத்துல இருக்கிறது இவர்களுடைய இயல்பாக அமைஞ்சிருதுங்க. அதே போல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா உறவுகள், உறவுகள்னு வரும்போது இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி வந்து லக்னத்திலேயே உச்சம் பெறுவாருங்க. நீங்க எந்த உறவையாச்சும் ஒரு உறவை நம்பி நிக்கணும் அப்படின்னு சொன்னா பிள்ளைகளோட அப்பப்ப கருத்து வேறுபாடுகள் வரும், அது வேற விஷயம் தலைக்கு மிஞ்சும் போது. ஆனால் பிள்ளைகள் உங்களுக்கு நிச்சயம் உறுதுணையாக உங்களுடைய கடைசி காலங்கள்ல நிற்பார்கள். நீங்க பிள்ளைகள் மீது அதீத அன்பு கொண்டவர்களாக இருப்பீர்கள். பிள்ளைகளினுடைய அரவணைப்பு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் ஒரு உறவு கிட்ட நான் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா எந்த உறவு கிட்ட நீங்க கவனமா இருக்கணும்னா அன்பு நண்பர்களே, உடன்பிறப்புகள். அது சகோதரன் சகோதரி யாராக இருந்தாலும் நீங்க கேட்கலாம், என்னங்க நாங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிலாம் நல்லா இருக்கு, நீங்க ஏன் இப்படி குண்டு போடுறீங்க? அன்பு நண்பர்களே, மேஷ லக்னத்தில் பிறந்தவர்கள் என்றாயினும் தன் உறவுகளோட உறவை உறவா வச்சுக்கிடுங்க. அதை தாண்டி சொத்து பொருளாதாரம் அப்படின்னு போகும்போதுங்க அந்த சகோதர சகோதரி உறவுகளோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படுத்தப்படக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு தான் உண்டு. ஆக உடன்பிறப்புகளோடு சொத்து பொருளாதாரம் பகிர்வுன்னு வரும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மேஷம் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது உறவு முறைகளை பொறுத்த மட்டிலும். சரிங்க, மேஷ லக்னத்துல பிறந்துட்டாங்க, ஒன்பது கிரகங்கள் தசை நடத்தும். அந்த ஒன்பது கிரக தசைகள்ல எந்த தசைகள் எந்த காலகட்டங்கள் இவங்களுக்கு நன்மையை செய்யும் நல்லா புரிஞ்சுக்கிடணும். இது கிரகம் உங்க ஜாதகத்துல எங்க இருக்கு, யாரோட சேர்ந்திருக்கு, என்ன சாரம் பெற்றிருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, இதெல்லாம் பார்த்து தான் சொல்லணும். ஆனா நம்ம ஒரு பொது வெளியில பதிவு பண்ற அமைப்புகளை தனிப்பட்ட ஜாதகம் பண்ண முடியாது. மேஷ லக்னத்துல பிறந்தாலே நாற்பது சதமானம் இப்ப நான் சொல்ற தசாபுக்திகள் நன்மையை செய்யும், அது அது இல்லாத தசாபுக்திகள் தீமையை செய்யும். சரிங்களா? அந்த நாற்பது சதமானம் நம்ம கவனமா இருந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்க மைண்ட்ல வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த அமைப்புகள்ல நன்மைகளை தரக்கூடிய தசைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பாக்யாதிபதியாக வருவது குரு பகவான். அப்ப குரு பகவானினுடைய தசை அப்படிங்கிறது ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம். சரிங்களா? இப்ப பாருங்க, மேக்சிமம் இந்த குரு தசை நன்மையை தான் செய்யும். சரியில்லாத இடங்கள்ல போய் அமருகின்ற பொழுது, சரியில்லாத சாரங்கள் பெறுகின்ற பொழுது, சரியில்லாத கிரக சேர்க்கைகளை பெறும்போது கெடுதலையும் செய்வார். லிமிடேஷன் நம்ம சொல்றது நாற்பது சதமானம் உறுதியாக அந்த தசைகள் நன்மையை செய்யும். அந்த விதத்துல குருவின் தசை, அதனை அடுத்த அமைப்பாக சந்திரனின் தசை, அதனை அடுத்த அமைப்பாக சூரியனின் தசை. இந்த மூன்று தசைகளும் உங்களுக்கு ஆகச்சிறந்த நன்மைகளை தரும். ஒரு சில நிலைகளில் சனி தசை, தொழில் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து. சரிங்களா? இந்த நான்கு தசைகளும். சரிங்க, இப்ப நாலு தசை நன்மையை செய்யும். அந்த நாலு தசைகளுக்குள்ள அதிக நன்மைகளை பெறுகிற காலகட்டம். இப்ப பாருங்க, குரு, சூரியன், சந்திரன், அதனை அடுத்ததாக சனி, இந்த நான்கு கிரகங்கள் நன்மையை செய்வார்கள். இந்த நான்கு கிரகங்களின் தசைகளும் நன்மையை செய்யும். இதுல ஒருவர் தசாநாதன் இன்னொருவர் புக்திநாதனாக வருகிற போது, அதாவது குரு தசையில சூரிய புக்தி, குரு தசையில சந்திர புக்தி, சந்திர தசையில குரு புக்தி, சந்திர தசையில சூரிய புக்தி, குரு தசையில சனி புக்தி, சனி தசையில குரு புக்தி, இந்த மாதிரி காம்பினேஷன்ல இந்த நாலு பேர் தான் ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதனாக வருகிற பொழுது அந்த காலகட்டம் உங்களுடைய உழைப்பை செலுத்துங்கள், அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சிக்கு நீங்க போயிருவீங்க. அது தொழிலா இருக்கலாம், சொத்து பத்து சேர்க்கையா இருக்கலாம், இல்ல வாழ்வின் முக்கிய நிகழ்வுகள் நடைபெறதா இருக்கலாம். அதெல்லாம் இந்த காலகட்டங்கள்ல நடக்கும். ஆக இந்த நான்கு கிரகங்கள் குருவும் சூரியனும் சந்திரனும் சனியும் ஒருவர் தசாநாதன் ஒருவர் புக்திநாதனாக இருக்கிற காலகட்டங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சியை உங்களுக்கு தரும். சரிங்களா? இது நன்மையை செய்கிற காலகட்டம். இப்ப அப்படியே கவனமா இருக்க வேண்டிய தசா புக்தி, எச்சரிக்கையா இருக்க வேண்டிய தசா புக்தி, அதையும் நம்ம பார்த்துடணும் இல்லையா? அந்த விதத்துல இங்க பாருங்க, இப்ப நான் சொல்றது நாற்பது சதமானம் உங்களுக்கு பொருந்தும். இயல்புல இந்த தசைகள் நடந்தாலே தொந்தரவு தான். இவங்க போயிட்டு நல்ல இடத்துல அமர்றாங்கன்னா நன்மையும் இருக்கும். அது உங்க சுய ஜாதகத்தை தான் நீங்க தனிப்பட்ட முறையில் அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்க்கணும். இப்போ பலன்களை பார்த்துருவோம். நாற்பது சதமானம் தீமைகளை உறுதியாக தரக்கூடிய தசைகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவர் மேஷ லக்னத்தில் பிறந்து விட்டார் என்றாலே மூணு ஆறு குடைவன் புதன். புதன் தசை வருகிறது என்றாலே ட்ரௌசரை கழட்ட போகுதுன்னு அர்த்தம். ஆக நம்ம என்ன பண்ணணும்? இப்போ பாருங்க, இவர் வந்து அதுக்கு முன்பு நடந்த தசைகள்ல சனி தசையில நல்லா தொழில் முன்னேற்றம் அப்படி இப்படின்னு உத்தியோகத்துல அழகா வந்திருப்பார். புதன் தசை வரும்போது அழகாக கொண்டு போய் தொழில் இன்வெஸ்ட்மெண்ட்னு போட்டு மாட்டிக்கிடுவார். அப்போ புதன் தசை வருகின்ற பொழுது அது முதன்மையாக அவரவர் சுயஜாதக அமைப்பை பொறுத்து உடல் நிலையையோ அல்லது பொருளாதார நிலையையோ அல்லது உறவு நிலையையோ இந்த மூணுல ஏதேனும் ஒன்றை கடுமையாக பாதிக்கிறது. பெரும்பாலும் ஆண்களுக்கு பொருளாதாரத்தை பாதிக்கிறது. அப்போ மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருவர் புதன் தசை வருகிறது என்றால் வாழை சுருட்டிடணும் அப்படிங்கிறது அமைப்பு. அதுலேயும் அந்த புதன் தசையில பாருங்க, புதன் தசையில புதன் புக்தி, புதன் தசையில செவ்வாய் புக்தி, புதன் தசையில சனி புக்தி, இந்த மூன்று புக்தி காலங்களும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். ஏன்னா ஆறு எட்டு காம்பினேஷன், ஆறு பாதக காம்பினேஷன்ல வந்துருவாங்க. ஸோ அதே போலதான் செவ்வாய் தசையில புதன் புக்தியும் செவ்வாய் தசையில சனி புக்தியும் மிக கவனமாக இருக்கணும். சரிங்களா? இந்த காலகட்டங்கள் ஒரு, ஏன்னா லக்னாதிபதியை பார்த்தீங்கன்னா எட்டு குடையவன் ஆயிடுவார். சில நேரங்களில் லக்னாதிபதியை தொந்தரவையும் செய்வார். அதனால தான் நன்மை நன்மை செய்கிற தசைகளில் செவ்வாய் தசையை பற்றி பேசலை. ஆக புதன் தசை முது முழுமையான அமைப்புகளை பெரும்பான்மையான நேரங்களில் தீமையை செய்யும். இப்போ அவர் போயிட்டு ஒரு நல்ல இடங்கள் அமர்ந்தாலும் நன்மை இருக்கும், அது உங்கள் சுயஜாதத்தை பொறுத்தது. ஆனால் அன்பு நண்பர்களே, புதன் தசை நடக்கிறது என்றாலே கவனம் தேவை அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டங்கள் வரும்பொழுது அகலக்கால் வைக்காமல், பொருளாதார ரீதியாக தேவையில்லாத விஷயங்களை மூக்கு நுழைக்காமல், உறவுகள்கிட்ட விட்டு கொடுத்து உங்களுக்கு தீமையை தருகிற எந்த அமைப்புகள்லையும் கால் வைக்காமல் நகர்ந்துக்கிடணும். அவ்வளவுதான் பாயிண்ட். சரிங்களா? இது தீமையான காலகட்டம். சரிங்க. இப்போ நம்ம எப்போவுமே என்னதான் உருகி உருகி பலன்களை சொன்னாலும் இந்த லக்கி நம்பரை சொல்லுங்கள், லக்கி கலரை சொல்லுங்கன்னு கேட்கறது ஒரு விருப்பம். இதில் எனக்கு பெரிதாக உடன்பாடு கிடையாது. ஏன்னா இந்த லக்கி நம்பரு கலர்லாம் வச்சு பெரிய தலைகீழ் மாற்றத்தெல்லாம் ஒன்றும் பண்ணிட முடியாது. ஆனால் அந்த ப்ராசஸில் கொஞ்சம் எளிமைப்படுத்துறதுக்கான வேலையை இந்த இந்த எண்கள் நிறங்கள்லாம் பார்க்கும். அந்த விதத்தில் மேஷ லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு கேட்டிங்கன்னா எண் ஒன்றும் எண் மூன்றும், எண் ஒன்று எண் மூன்று. நிறங்கள்னு கேட்டிங்கன்னா வெண்மை நிறமும் மஞ்சள் நிறமும் ஆரஞ்சு கலர்னு சொல்லக்கூடிய இளஞ்சிவப்பு நிறமும், இந்த மூணு நிறமும் சிறப்பை தரும். முதன்மையாக வெண்மை. அதனை அடுத்ததாக தெய்வங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இறைவன் சிவபெருமான் வழிபாடு ஆகச்சிறந்த வழிபாடு. ஆக மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க சிவபெருமானை பிடித்து கொள்ளலாம் அப்படிங்கிறது மிக சிறப்பான அமைப்பு. அதனை அடுத்ததாக எங்களுக்கு ஒரு என்ன சொல்லுதுங்க, இப்போ நான் எண்கள் சொன்னோம், நிறங்கள் சொன்னோம், தெய்வங்களை சொல்லிட்டோம். இந்த மூன்றும் மிக முக்கியமான அமைப்புகள். அதே போல்தான் மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய்க்கிழமையும் அதனை அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமையும் ஆகச்சிறந்த நன்மைகளை தரும். ஓரைகளில் செவ்வாயின் ஓரையும் சூரிய ஓரையும் ஆகச்சிறந்த நன்மைகளை தரும். இது வந்து ஒரு டிப்ஸஸ் மாதிரி பயன்படுத்திக்கிறீங்க. ஆக மேஷ லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்லியிருக்கிற லக்னத்தின் அடிப்படையிலான ப்ரெடிக்ஷன் கண்டிப்பாக நாற்பது சதமானம் பொருந்தும். மீதம் இருக்கிற அறுபது சதமானம் உங்கள் சுய ஜாதக அமைப்புகளை பொறுத்து, கிரக அமைப்புகளை பொறுத்து மாறும். அது நீங்கள் தனிப்பட்ட முறைகளில் உங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்துக்கிடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்கள் ஜாதகத்தை பற்றின தகவல்கள் வேணும்னா கீழே இருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்துக்கிடலாம். சரிங்களா? அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். அன்பே சிவம். வாழ்க வளமுடன். நன்றி.